மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு groups in Blue Spot three point O grand லான்ச்ல.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Kadagam. கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பது பதினொன்று கூடியவர் பரிவர்த்தனை. அதை விட மிகப்பெரிய முக்கியம், அடுத்த மாதமெல்லாம் உங்களுக்கு அந்த அஷ்டம சனின்னு சொல்லப்படுகின்ற சாதகமற்ற அமைப்பு அப்படியே முடியுது. பாருங்கள், ஆயில்ய நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் படாத பாடுபட்டுருச்சுன்றதை அடிக்கடி சொல்லிட்டு வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான கண்ணீர், மன அழுத்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லவே வேண்டாம். இந்த என்னுடைய வாழ்க்கை பக்கத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்கின்ற வருடத்தை பிச்சு போட்டுறணும் அப்படின்றதான் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுடைய அத்தனை பேருடைய ஆசை. எல்லாம் இழந்துட்டீங்க, மனசில் நிம்மதி இழந்துட்டீங்க, ஆரோக்கியத்தை இழந்துட்டீங்க, காதலை இழந்துட்டீங்க, கணவன் மனைவி போன்ற உறவுகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வருமானம் கருமானம் பேர் நல்ல பேர் எல்லாத்தையும் அந்தஸ்து கௌரவத்தெல்லாம் இழக்க வச்ச அஷ்டமச்சனி அடுத்த மாதம் முடியுதுங்க. இதோ வந்துருச்சு, எல்லாம் டெட்டு, புலி வருது புலி வருது புலி வருதுன்னு கதையாக மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அஷ்டமச்சனி முடியுது. ஐயா அடுத்த மாதம் அஷ்டமச்சனி முடியுது. இந்த மாதம் என்னங்க? அடுத்த மாதத்திலிருந்து உங்களுக்கு சோதனைகள் விலகுது. அப்போ இந்த மாதத்துலேருந்தே நல்லதுகள் நடக்கணும் இல்லையா? சாப்பாடு மத்தியானம் ஒரு மணிக்குன்னா அந்த ஒரு மணிக்கு ஆகிற சாப்பாட்டை பதினோரு மணிக்கே ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவோ மனைவியோ சகோதரியோ ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கல்ல. அதாவது மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சமைக்கணும்ல. அப்போ அடுத்த மாதம் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னால் இந்த மாதத்துலேருந்தே அதுக்கான நல்ல ஃபவுண்டேஷன் ஏற்படணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஃபவுண்டேஷன் நிகழ்வுகள் என்று சொல்லப்படக்கூடிய அடிப்படை அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு அருமையான நல்ல மாதமாக இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு உரிமை நல்ல விதமாக இருக்குங்க. அதோடு பதினொன்று ஒன்பது கூடியவர்கள் பரிவர்த்தனை ஆகிறதுன்றது இதுவரைக்கும் கிடைக்காத பாக்கியங்கள் கிடைக்க போகுதுன்றதை காட்டுது. என்னென்ன பாக்கியம்? வேலையில் ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள் அண்டு சிக்கலாக இருந்தவர்கள், ஏன்டா வேலை செய்கிறோம், இந்த ஆள் இப்படியே திட்டிக்கிட்டு இருக்கான், முதலாளி சரியில்லை, மேனேஜர் சரியில்லை, நம்மளை வச்சு எல்லாத்தையும் பணம் சம்பாரிச்சுட்டு நம்மளை வச்சு எல்லாத்தையும் காரியம் சம்பாதிச்சுட்டு அவனுங்க வேற யாரோ ஒருத்தர் பேர் எடுத்துக்கிட்டு போகிறாரு, மேனேஜருக்கு ஒன்றுமே தெரிலங்க, நான் தாங்க ஆஃபீஸே தூக்கி சுமக்கிறேன், ஆனால் மேனேஜர் நல்ல பேர் எடுத்துகிட்டு போகிறாரு, என் பேர் வெளியே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி வேலை அமைப்புகளில் சரியான ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இல்லாதவர்கள், மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள், கடுமையான மன அழுத்தம், இது கிடைக்கல, எது கிடைக்கல, மார்க் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, எந்த படிப்பு படிக்க வேண்டும் என்பதில் ரொம்ப குழப்பங்கள் இருக்கின்றன, தொழில் நல்லா இல்லை, வளர்ச்சியே இல்லை, வளர்ச்சிக்கான பணம் இல்லை. இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபா இருந்தால் ஒரு லட்ச ரூபா இருந்தால் அந்த தொழிலே போட்டு இதை விட டெவலப்பாக ஒரு பத்து மடங்கு லாபம் சம்பாதிப்பேன். ஆனால் பணம் யார் கொடுக்கறது? யார் போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி வளர்ச்சிக்கான முதலீடுகள் இருக்காத இல்லாதவர்கள், கடன் தொல்லையில் கடுமையாக அவஸ்தைப்படக்கூடியவர்கள், எல்லா நிலைமைகளையும் எதிரி தொல்லைகள் இருப்பவர்கள், கண் திருஷ்டி அவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிரி தொல்லைகள் அமைப்பில் மாட்டிக்கொண்டு சிக்கலாக இருந்தவர்கள், எல்லாவற்றையும் விட உடல் ஆரோக்கியம் நன்றாக இல்லாதவர்கள் எல்லாருமே இந்த மாதத்துலேருந்து நல்லா இருக்க போகிறீங்க.
என்ன கிடைக்கலையோ அதெல்லாம் கிடைக்க போகிறது. எது தேவையோ அதெல்லாம் பாக்கியங்கள் கிடைக்குதுன்னு சொல்லுவேன். ஒரு சொந்த ஊருக்கு போகணும், இங்கேயே இருக்கிறேன், பூர்வீக இடத்துக்கு போகணும், அங்கே போய் விவசாயம் பண்ணணும், அங்கே போய் தெரிந்த தொழிலை பண்ணணும், அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், அல்லது அப்பா அம்மா மூலமாக ஏதேனும் நல்லவைகள் நடக்கணும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் காட்சி போன்றவைகளை செய்து பார்க்க வேண்டும். இந்த மாதிரியான அத்தனை அமைப்புகளிலும் நிறைவான நல்ல நிலைகள் ஏற்படக்கூடிய சுகமான யோக நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க. அஷ்டமச்சனி விலகப் போகின்ற மாதமாக அடுத்த மாதம் தானா கூட இந்த மாதத்துலேருந்து அதுலேருந்து ஒரு படிப்படியாக முன்னேற்றங்கள் வரப்போகின்ற நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம். சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டு பதினொன்று கூடியவர்கள் பரிவர்த்தனை வலுவாக இருக்கிறார்கள். பத்தாம் அதிபதி எட்டாவது வீட்டில் உச்சமாக இருக்கிறார். எட்டாம் அதிபதி அப்படியே பரிவர்த்தனையாக இருக்கிறார். அவரே உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு குரு பகவான். ராசிநாதன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் முதல் பதினஞ்சு நாட்களுக்கு குருவின் பார்வையில் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அது ஒரு பெரிய அமைப்பு, எதிரியும் நண்பனாகக்கூடிய அமைப்பு. அதாவது உங்களை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க, இது வரைக்கும் எதிர்த்துக்கிட்டே இருக்கிறவங்க, இவர்கிட்ட இனிமேல் வேலைக்கு ஆகாதுப்பா, சும்மா சும்மா அந்த ஆளை பார்த்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறத விட நம்ம இவர்கிட்டயே போய் இவர்கிட்டயே போய் நம்ம வந்து உக்காந்துக்கிட்டு ஒரு நண்பனாக மாறிக்கொள்ளலாம், இவர் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ளலாம் என்கின்ற எண் எண்ணங்களில் எதிராளிக்கு மனம் மாறுகின்ற நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு யோக மாதமாக இந்த மாதம் அப்படியே இருக்குங்க. ஆறாம் இடத்துல ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா கடன் தீரக்கூடிய, நோய் தீரக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அதே அமைப்பில் எட்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால எதிர்பாராத தனவழிகளில் பணம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சுன்னு சொல்லுவாங்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்ப போகிறதில்ல, தெய்வமே உங்களுக்கு கிளம்பி வரப்போகுது. அந்த அளவிற்கு எட்டாம் பாவகம் மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருப்பதால் எதிர்பாராத நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. திடீர்னு ஒருத்தரை போய் நினச்சி பார்க்குறது, அவர் வேறு மாதிரி செய்வார்னு பார்த்தா அவர் மாதிரி நல்லதாக செஞ்சிடுறது. பங்குச்சந்தை யூக வணிகம்னு சொல்லப்படக்கூடிய திடீர் பண வரவுகள் ஏற்படக்கூடிய, திடீர்னு ஒரு ஷேர் ஏறுது, இன்றைக்கி இதில் இப்படி வாங்கினேன், அன்றைக்கி இதில் இப்படி வாங்கினேன், இதில் இப்படி ஒரு முதலீடை போட்டேன், டக்குன்னு பார்த்தா இது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி எதிர்பாராத தனலாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் இருக்கின்றன. ரெண்டாம் பாவகத்தை சுக்கிரன் வலுத்து பார்ப்பதனால பொருளாதார முன்னேற்றம் இருக்க போகிறது. பிரிந்த கணவன் மனைவி, கணவன் மனைவியுடைய உடல்நிலை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், பிரியலாம் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள், இது மாதிரியான அமைப்புகள் எல்லாம் மறுபடியும் சேரலாம் என்கின்ற சேர்ந்து வாழ்வதற்குரிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் அமையும். அடிக்கடி நான் சொல்லுவேன், அடுத்த மாதம் அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போது கவலைப்படாதீங்க, கடவுள் உங்கள் பக்கம் இருக்கிறார், பரம்பொருள் உங்கள் பக்கம் இருக்கிறது என்பதற்காகவே வெகு அபூர்வமாக வரக்கூடிய கோச்சார வேதை என்கின்ற அஷ்டமச்சனியின் பலன்களை ஒன்றரை வருஷம் தடுத்து நிறுத்தக்கூடிய அளவிற்கு ஏழாம் இடத்துல ராகு வரப்போகிறார். இந்த கோச்சார வேதனால அஷ்டமச்சனியே சிம்மராசிக்காரர்களுக்கு வேலை செய்யாது. ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாங்க. தொழில் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், கணவன் மனைவி உறவு இனிமேல் நன்றாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், கடன் தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு என சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஒரு நிறைவான நல்ல தன்மையான வருமானம் உள்ள பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல மாதங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம்.
கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அமைப்பு. ரெண்டு சுபர்கள் அப்படியே ராசியை பார்க்குறாங்க. இதெல்லாம் எப்போ ஒரு தடவை ஒரு ராசிக்கு மட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டு சுபர்கள்னா யார்? ஒன்று சுக்கிரன், ஒன்று குரு. சுக்கிரனும் குருவும் ஒரு சேர ராசியை பார்ப்பது என்பது ஒரு மாதத்திற்கு மட்டும் எப்போதோ ஒரு தடவை மட்டும் ஒரு ராசிக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ பாருங்கள், நாலு மாதம் உங்களுடைய சுக்கிரன் உச்சமாக இருந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறாரு. அந்த கிட்டத்தட்ட அந்த நாலு மாதமும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அப்போ ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பில் இரண்டு சுவர்கள் ராசியை பார்ப்பதால் இதுவரைக்கும் எதை தோற்றுவிட்டதாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, எதை ஜெயிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, எந்த இடத்துல திறமையை காட்ட முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, எந்த இடத்துல உயரத்திற்கு போக முடியாது, உச்சத்திற்கு போக முடியாது, தடைகள் இருக்கின்றன என்பதை நினைத்து கொண்டிருந்தீங்களோ, யார் கிடைக்க மாட்டார்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, இவைகளெல்லாம் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய தன்மை ரொம்ப சிறப்பாக இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. கன்னிக்கு இப்போது ஏழாம் இடத்தில் இருப்பதால் கன்னிக்கு கணவன் காதலன் வரக்கூடிய அமைப்புகள் சர்வ நிச்சயமாக உண்டு. கன்னிராசிக்கார ஆண்களுக்கு பெண்களால் சந்தோஷம், பெண்களுக்கு ஆண்களால் சந்தோஷம், ஆண் பெண் அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. எதிலும் ஒரு நல்ல நிறைவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சர்வ அமைப்பில் நல்ல விதமான ஒரு தன்மைகள்லாம் இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், அதிகம் பெண்கள் பணிபுரியக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்க, பெண்களை மேலதிகாரிகளாக கொண்டவர்கள், பெண்களுடைய ஆடை அணிமணி, அதாவது அவங்க மட்டுமே போட்டுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரியான விஷயங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறவங்க, மேனுஃபேக்சரர்ஸ் மற்றும் செல்லர்ஸ், இந்த மாதிரியான டீலர்ஷிப் எடுத்துருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதத்திலிருந்து நல்ல வருமானம் வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒன்பதாம் இடம் வலுத்து சுபத்துவமாக இருக்கிறது. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் தெய்வ கைங்கரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு சர்வ நிச்சயமாக உண்டு. விரும்பின இடத்துக்கு நல்லா போக முடியும். காஞ்சி தெய்வம், மகாபெரியவர், ஸ்ரீ மகாபெரியவர் அடங்கிய ஒரு அதிஷ்டானங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு, ஸ்ரீரமணர், பிரம்மேந்திரர் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். மலைகுனியன் என்ற பெருமாள்னு சொல்கிறோம் இல்லையா, நம்முடைய வேங்கடவன், அவனை போய் டக்குன்னு போய் பார்த்துட்டு வரக்கூடிய அமைப்புகள்லாம் ஐம்பது வயசு கடந்த கன்னிராசிக்கார பெரியவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ரீ சிவபெருமான் கோயில்லையோ அல்லது விஷ்ணு பகவான் கோயில்லையோ வந்து ஒரு ஏதேனும் ஒரு தெய்வ கைங்கரியம், தெய்வ பணி, ஒரு வேலண்டியராக போகக்கூடிய அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. ஆன்மீக உணர்வுகள் மிகப்பெரிய அளவில் வரும். சிலருக்கு பார்த்திங்கன்னா தவம் தியானம், இது மாதிரியான தவம் தியானம் மாதிரியான அமைப்புகளில் சித்து ஈடுபாடுகள், திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றது, அதில் ஈடுபாடு, அந்த மெம்பர்ஷிப் ஆகிறது என்பது மாதிரியான சில விஷயங்களை செய்வீங்க. ஆக பொதுவாக கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ அப்படி ஒன்றும் பெரிய கஷ்ட காலங்கள் எதுவும் இல்லை. அடுத்த மாதம் உங்களுக்கு க கண்டகச்சனி ஆரம்பிக்க போகிறது என்றாலும் கூட ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா திரும்ப ஆறாம் இடத்திற்கு ராகு பகவான் வந்துடுறாரு. ஆகவே கடனற்ற, நோயற்ற, எதிரிகளற்ற, கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு ஏதேனும் ஒரு நிலையில் வருமானம் வரக்கூடிய, சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்டகால நோய்கள்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் வலிமையாக இருக்கின்றன. நல்ல மருந்துவம், நல்ல மருத்துகள் மருந்துகள் போன்றவைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சுபமான நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம்.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு groups in Blue Spot three point O grand லான்ச்ல.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.